இந்த நாள் இனிய நாள். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றை காலை ஆறு நாற்பத்தி ரெண்டு மணி வரை ஏகாதசி, அதன் பிறகு துவாதசி. இரவு நாலு நாற்பது மணி வரை கிருத்திகை, அதன் பிறகு ரோகிணி. நாலு நாற்பது வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். சூலம் என்று பார்த்தால் இன்றைக்கு வடக்கு திசைக்கு சூலம், பரிகாரம் பால். யோகினி காலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரை மேற்கு, அதன் பின் வடமேற்கு. நாள் என்று பார்க்கின்ற போது இந்த நாளில் இரவு நாலு நாற்பது வரை கீழ்நோக்கு நாள், அதன் பிறகு மேல்நோக்கு நாள். ராகு காலம் இன்று மாலை மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது இந்த நாளில் காலை ஏழரை டு எட்டரை நல்ல நேரம், மதியம் பன்னிரெண்டு டு ஒன்று நல்ல நேரம், மாலை நாலரை டு ஆறரை நல்ல நேரம். கிருத்திகை ஏகாதசி விரதம், முருகப்பெருமான் வழிபாடு இன்றைய நாளில் செய்வது உத்தமம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். எல்லா வகையிலும் நன்மைகளை அருள் புரியும். செவ்வாய்க்கிழமை அல்லவா, முருகப்பெருமான் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகப்பெருமானை வேண்டி வாருங்கள், நன்மையே நடக்கும். மேஷ ராசினருக்கு நீ பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டே கால் மணி வரை ஜென்ம ராசியிலும், அதன் பிறகு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக, விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக, வேலையில் கவனம் செலுத்தக்கூடிய நாளாக, அதிர்ஷ்டங்கள் கூடக்கூடிய நாளாக உங்களுக்கு இன்று யோகமான நாளாகவே இருக்க போகிறது. குடும்பங்களில் இருந்த குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும், தனவரவில் இருந்த நெருக்கடி விலகும். கொடுத்த வாக்கை இன்றைய தினம் உங்களுக்கு பாதுகாக்க முடியும், காப்பாற்ற முடியும். எல்லா வகையிலும் உங்கள் எதிர்பார்ப்புகள் இன்று பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இருக்கும். அதே நேரத்தில் மீண்டும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்கள். எடுத்த முடிவில் உறுதியாக இருங்கள். அதை மாற்றிக்கொள்ளாமல் செயல்படுகின்ற போது உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். ரிஷபராசி நண்பர்களே, கொஞ்சம் சங்கடப்பட்டீங்க, நெருக்கடி ஏற்பட்டுச்சு, செலவும் அதிகமாச்சு. இன்னைக்கு அதில் ஒரு மாறுதல் ஏற்பட போகுது. மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விரைய செலவுகள் குறைய ஆரம்பிக்கும்.
ஒரு ஆதாயம் கூட ஆரம்பிக்கும். நேற்று வரையில் உங்கள் மனதில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்னைக்கு விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகள், எதிர்காலம் பற்றிய சிந்தனை இருந்தது பாருங்க, அது இன்றைக்கு கூடி வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்கள் கனவுகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பார்த்த வரவு இன்றைக்கு வந்து சேரும். குடும்பத்திலும் உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு நன்மையான நாளாக இந்த நாள் இருக்கும். பணிபுரிகின்ற இடத்தில் உங்களுடைய பணிக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் பயணத்தில் உங்களால் ஆதாயத்தை காண முடியும். உறவினர்களும் இன்றைக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மிதுன ராசி நண்பர்களே, பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமை தாங்க. இப்போ இன்றைக்கு மதியம் வரலும் பார்த்தீங்கன்னா வருமானத்திற்கு குறைவே இருக்காது. நினைத்த அளவிற்கு உங்களுக்கு வருமானம் வந்து சேரும். இன்னைக்கு மதியம் வரலும் நினைத்த அளவிற்கு வருமானம் வந்து சேரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது என்ன காரணம்னா, இன்று மதியம் வரையில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அதனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும். விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். உங்களுடைய விருப்பம் போல் வாழ்கின்ற நிலை உண்டாகும். மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு வருகிறார் சந்திர பகவான். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவு, எதிர்பாராத அலைச்சல், ஒரு வேலை பளு கூடக்கூடிய நிலையெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். மதியத்திற்கு பிறகு கொஞ்சம் செயல்களில் கவனமாக இருங்க. விழிப்புடன் செயல்படுவது நன்மையாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் முடிக்க வேண்டிய வேலைகளை காலையிலேயே முடித்துக் கொள்வதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மதியத்திற்கு மேல் சில சங்கடங்களும் சிரமங்களும் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மதியத்திற்கு மேல் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். கடகராசி நண்பர்களே, நேற்று வரையில் உங்களுக்கு தொழில் பற்றிய சிந்தனை இருந்துச்சு. இந்த தொழிலை எப்படி விரிவு பண்றது, உத்தியோகத்தில் இருக்கிற பிரச்சனை எப்படி சரி பண்றது, வியாபாரத்தை எப்படி விரிவு பண்றது, இந்த சிந்தனையெல்லாம் இருந்தது. அதற்கேற்ப உங்களுடைய செயல்களும் இருந்துச்சு. ஒரு பக்கம் தொழிலை விருத்தி பண்றோம், முதலீடு போடுறோம், அதுல லாபத்தை பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மதியம் வரை கூட தொழில் பற்றிய சிந்தனை உங்களுக்கு இருக்கும். மதியத்திற்கு மேல பார்த்தீங்கன்னா லாபம் வர ஆரம்பிக்கும், எதிர்பார்ப்பு நிறைவேறும். இப்போ எதிர்பார்த்த லாபம்னு ஒன்று இருப்பாருங்க, அந்த லாபம் வர ஆரம்பிக்கும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதி உண்டாகும். அப்ப கேட்டிருந்த இடத்தில் பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். தொழில் விருத்தியாகும். வியாபாரத்தில் பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உத்தியோகம் பார்க்கின்ற இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். எல்லா வகையிலும் ஒரு நன்மையினை காணக்கூடிய நாளாக இந்த செவ்வாய்க்கிழமை கடகராசினரான உங்களுக்கு இருக்கிறது.
சிம்மராசி நண்பர்களே, கொஞ்சம் சின்ன சின்ன தடைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க நேற்று. இன்று மதியம் வரை கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதற்கேற்பத்தான் பலன்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். மதியத்திற்கு மேல பார்த்தீங்கன்னா சின்ன மாறுதல் ஒன்று இருக்கு உங்களுக்கு. அப்போ செய்து வருகின்ற தொழில், பார்த்து வருகின்ற உத்தியோகம் எல்லாவற்றிலுமே ஆதாயமான நிலை மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு புதிய வேலை கிடைத்திடக்கூடிய நிலையும் இன்று மதியத்திற்கு பிறகு ஒரு சிலருக்கு ஏற்படும். ஒரு புதிய நிலைப்பாடு, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற நிலை, புதிய இடம் வாங்குவது, புதிய பொருள் வாங்குவது போன்ற நிலையெல்லாம் இன்றைய தினம் ஒரு சிலருக்கு இருக்கும். எல்லா வகையிலும் நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. நேற்று வரை இருந்த சிரமங்கள் விலகும், ஆதாயம் அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள்னு சொல்லணும். அது காரணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கீங்க, நெருக்கடிகள் இருக்கு. சந்திராஷ்டமம் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது இன்று மதியம் வரை. இன்று மதியம் வரை ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும், புதிய முயற்சிகளை தள்ளி வைக்க வேண்டும். இன்று மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் முடிந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு சந்திரன் செல்கிறார். அதன் காரணமாக உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இன்று மதியத்திற்கு பிறகு ஏற்படும். காலையில் சந்தித்த தடைகள், காரிய விகற்பங்கள், முயற்சியில் இழுபறி போன்ற நிலையெல்லாம் மாற்றம் பெற்று எதிர்பார்த்த ஆதாயத்தை நீங்கள் காணக்கூடிய நிலை மதியத்திற்கு பிறகு ஏற்படும். மதியத்திற்கு பிறகு உங்கள் நிலையில் ஒரு திருப்புமுனையே இன்றைக்கு உண்டாகும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்க போகிறது. துலாம் ராசி நண்பர்களே, ரெண்டு நாளாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பீங்க. நிறைய கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் என்பது மாற்ற முடியாது. அப்போ ஏதாவது ஒன்று கிடைச்சிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும், ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அப்போ நன்மைகளை சந்தித்தவர்களுக்கு எதிர்மறையான பலன்களை சந்திக்க வேண்டிய நிலை வரலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் வரையில ஒரு பெரிய சந்தோஷம், நிம்மதி, எல்லா விதமான நிலைகளிலும் வெற்றியான நிலை உங்களுக்கு இருக்கும் இன்னைக்கு மதியம் வரையிலும். அது பிறகு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களுக்கு தொடங்குகிறது. இன்று மதியம் முதல் சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. பொதுவாக சந்திராஷ்டமம் வருகின்ற போது, எட்டாம் இடத்தில் சந்திரன் வருகின்ற போது மன உளைச்சல் உண்டாகும், செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும், நம்மையும் அறியாமல் சில தவறுகள் செய்வோம். அதனால்தான் சொல்லுவோம், வாகன பயணத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இயந்திர பணியில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடக்கூடாது சொல்றது காரணமே மனதில் வந்து ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தின் காரணமாக நம்மையும் அறியாமல் சில தவறுகளை நாம் செய்வோம். அந்த தவறுகள் நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ வாக்குவாதங்களை தவிர்ப்பது, பிறரிடம் பேசுவது போன்ற விவகாரங்கள் கூட எச்சரிக்கையாக இருப்பது எல்லாம் தேவையான நாளாக இன்றைக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மதியத்திற்கு பிறகு கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் இன்றைக்கு. விருட்சிக ராசி நண்பர்களே, பொதுவா நேத்தும் நல்ல நாள் தான், இன்றும் நல்ல நாள் தான். இன்று மதியம் வரை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா, தைரியமா, வீரமா செயல்படுவீங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு பிறகு ஏழாம் இடத்திற்கு வருகிறார் சந்திர பகவான். அதுல இந்த செயல்கள் எல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ ஆதாயத்தை அதுல எடுக்கக்கூடிய நேரம் வரணும் பாருங்க. நேற்றைய முயற்சி, இன்று மதியம் வரை நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சி எல்லாவற்றிலும் ஆதாயம், சந்தோஷம், நிம்மதி போன்றவை ஏற்படக்கூடிய நிலை இன்று மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, அலுவலகத்தில் உங்களுடைய வேலைக்கு மதிப்பு அதிகரிக்கும், மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். அதனால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், லாபமாகும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். இந்த நாள் முழுமையாகவே உங்களுக்கு ஒரு யோகமான நாள். இந்த நாளினை மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், யோகம் அதிகமாகும். தனுசு ராசி நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நேற்று வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான், இன்று மதியம் வரையில் ஐந்தாம் இடத்தில் தான். அப்போ என்ன நடக்குன்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். இப்போ பிள்ளைகளால் சின்ன சங்கடம், குடும்பத்தில் சின்ன பிரச்சனை, இந்த பூர்வீக சொத்து இருக்கு பாருங்க, அதில் கொஞ்சம் குழப்பம், ஏதாயிலும் ஒரு பிரச்சனை வந்து உங்களை சங்கடப்படுத்தும். இந்த மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா நெருக்கடியும் விலகி போயிடுங்க. ஒரு அற்புதமான, இதுவரையில் நீங்கள் நினைத்து பார்த்திராத முயற்சிகள் எல்லாம் சட சட சடவன் நடக்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றமான நிலை ஏற்படும். இந்த எதிர்ப்புகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். உடலில் ஒரு ஆரோக்கியம் தோன்றும். நினைத்ததை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். இன்னைக்கு வழக்கு விவகாரம் ஏதாயிலும் இப்படி இருந்தால் மதியத்திற்கு பிறகு சாதகமாகும். சட்ட பிரச்சனை சாதகமாகும். எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். அதனால் இந்த நாளில் மதியத்திற்கு பிறகு தனுசு ராசினருக்கு ஒரு அதிர்ஷ்டமான யோகமான நாளாக இருக்க போகிறது. மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ரொம்ப அலைச்சல், இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை பளு அதிகமாகவே இருக்கு. முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் முடிவு கிடைக்கல. ஆனால் மதியத்திற்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாற்றம் இருக்கும். நேற்று இருந்த சங்கடம் இன்று குறைய ஆரம்பிக்கும்.
இன்று மதியம் வரையில் கூட கொஞ்சம் நெருக்கடி இருக்கலாம். அந்த நெருக்கடி பார்த்தா மதியத்திற்கு பிறகு குறைய ஆரம்பிக்கலாம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு இன்றைக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முயற்சிகள் எல்லாம் சாதகமாக முடிவதற்கும் நிலைமை இருக்கிறது. இன்று தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரியின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவது நன்மையாக இருக்கும். உங்களுடைய கோப்புகளில் மிக கவனமாக இருங்க. உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிப்பதை விட மேலதிகாரி என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்கின்ற வேலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பழி என்பது உங்களுக்கு ஏற்படாமல் போகும். ஆனால் வேலைகளில் முடிந்தவரை கவனமாக இருங்க. மேலதிகாரியின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். கும்பராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளுங்க இன்னைக்கு மதியம் வரையில். மதியம் வரையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக போவீங்க. நினைத்ததெல்லாம் நடக்கும். எல்லா வேலைகளுமே சட சடன்னு முடிய ஆரம்பிக்கும். எடுக்கிட்ட முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதே வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் வரும், சின்ன தடை வரும். உட்கார்ந்த இடத்துல முடித்த வேலையில இப்போ வந்து ஓடி போய் முடிக்க வேண்டிய நிலைமை வரும். இல்லை வெளியூர் பயணம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால் அலைச்சல் உண்டாகும், உடல் சோர்வடையும். இந்த நிலையில் மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு இருக்கிறது. மதியத்திற்கு பிறகு உடல் நிலையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். மீனராசி நண்பர்களே, இன்று மதியம் வரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் தடை தாமதத்தோட போனாலும் மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமும் ஆதாயமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகிடக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. ஆதாயம் அதிகமாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. பொதுவாக ஒரு விஷயந்தாங்க, எந்த அளவிற்கு நாம் முயற்சிகளை எடுக்கிறோமோ அந்த முயற்சிகள் நமக்கு வெற்றியாகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். எப்போ எடுக்கணும்? இன்று மதியத்திற்கு பிறகு நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சி எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சி வெற்றி அடையும். அது பணமாக இருக்கட்டும், புதிய வேலைக்காக செய்கின்ற முயற்சியாக இருக்கட்டும், தொழிலை விருத்தி செய்கின்ற முயற்சியாக இருக்கட்டும், எந்த விதமான முயற்சிகளையும் இன்று மதியத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்கின்ற போது அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாகும். பொதுவாக சொல்ல போனால் இந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய யோக நாள். மதியம் வரை சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் மதியத்திற்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி ஆகிடக்கூடிய நாள் இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.